அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அநீதி இழைத்தோரின் பக்கம் சாய்ந்து விடாதீர்கள், அவ்வாறு சாய்ந்தால் உங்களை நரகம் தீண்டும். திருக்குர்ஆன் ஹூத் பதினோராவது அத்தியாயம் நூற்று பதிமூன்றாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதன் பல்வேறு தவறுகளின் காரணமாக நரகத்திற்கு செல்கிறான். அதில் ஒன்றாக ஒரு செயல் அல்லது ஒரு நபரின் நிலைப்பாடு அநீதியானது என்று தெரிந்த பிறகும் அவர்களுக்காக நாம் துணை சென்றால் அதன் காரணமாகவும் நாம் நரகத்திற்கு செல்வோம் என்று எச்சரிக்கும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கிறது. எனவே எது சரி எது தவறு என்பதை புரிந்த பிறகே ஒருவருக்கு ஆதரவு அல்லது எதிர்ப்பை நாம் வழங்க வேண்டும். மாறாக நமக்கு வேண்டியவர் நீண்ட காலமாக நம்முடைய தொடர்பில் இருக்கிறார் அல்லது நம்முடைய உறவினர், இவருக்கு துணை நின்றால் நாளை நமக்கு ஏதேனும் பயன் ஏற்படும் என்பது போன்ற அற்ப காரணங்களுக்காகவெல்லாம் அநீதிக்கு துணை போகக்கூடாது என்பது இவ்வசனம் நமக்கு போதிக்கும் பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.